பெய்கொட்டு உண்மையிலே இதை படிக்கனாலே ஒரு ஆஃப் டே ஆகிடும் நினைக்கிறேன் முப்பத்தி மூணு தொழில்நுட்ப கலை நிறையா ஒர்க் பண்ணியிருக்கீங்க வாழ்த்துக்கள் மேடம் உண்மையிலே உலகத்தில் யாருனா பண்ணியிருக்காங்களான்னா எனக்கு தெரிஞ்சு பண்ணல நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க உண்மையிலே உங்களை கைத்தட்டலாம் அந்த இதுக்காக ஏன்னா இவ்வளோ பெரிய சாதனையாளர் இருக்காங்க எனக்கு இவங்களை இன்றைக்கி நினச்சி பார்த்தேன் அவங்ககிட்டே சொன்னேன் ஒரு நாள் எங்கள் கில்டுக்கு ஆட்டோவில் வந்தாங்க வ வரக்கு புக் பண்ணாங்க ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா காசு கேட்டான் திருப்பி போனேன்னு அனுப்பிச்சி விட்டாங்க என்ன இல்லை வேறு ஆட்டை போட்டுக்கிறேன்னாங்க ஆனால் நியாயத்துக்கு எதாக இருந்தாலும் செலவு பண்ணுவாங்க ஒரு எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுக்க முடியாது அந்த மாதிரி ஒரு நியாயமாக எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு ஏன்னா அந்த ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க நான் நூறுரூவா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அது உண்மையிலே உங்ககிட்ட அந்த துணிவு எனக்கு பிடிச்சிச்சு அப்போவுமே நான் சொன்னேன் அப்போவுமே சொன்னேன் இன்னைக்கு காலையிலேயே உங்கள்கிட்ட சொன்னேன்னை அந்த மாதிரி ஒரு இது என்னடா இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க இவங்க வந்து ஒரு ஹீரோயினியாகவே ஃபுல்லாக ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஹீரோயினியாக பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு ஏன்னா அந்த மாதிரி ஆக்ஷன் ஹீரோயினிக்கான ஒரு எல்லாமே இருக்குது பட் இருந்தாலும் பேயாக நடிச்சிருக்காங்க போடுறது பார்க்கும்போது பயமாக இருக்குது நமக்கு என்னடா அது பக்கத்தில் உட்காந்துருக்கமே இப்போ மேக்கப் போடுறீங்களா உண்மையாவா ஹோல் ஸ்ட்ரேஜ் போட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் எங்கே போடுறீங்க ஓ இது மேக்கப்பு மேக்கப் கலஸ்ட்டிங்க கண்ணெல்லாம் அந்த மாதிரி ஆகிடுமா அப்போ இந்த தெருவே பயப்படுவோம் உங்களை பார்த்து ஓகே எனவே நல்ல காமெடி பண்ணுறீங்க நீங்கள் ஒரு பாட்டு ரொம்ப அழகாக பாடினீங்க நான் பார்த்தேன் உண்மையில் ஆச்சரியமாக இருக்குது என்னென்னா நாங்கள்லாம் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கும் சினிமாவில் இவ்வளோ கலைகள்லாம் நாங்கள் பண்ணலை சண்டை வேறு பண்ணியிருக்கீங்க தான் பேரரசாக சொல்லும்போது சண்டு வேறு பண்ணியிருக்காங்க நானே கேட்டேன் எங்கள் சண்டிலையும் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னு கேட்டேன் சார் அப்புறம் சொன்னேன் சண்டைலாம் கரெக்டாக கற்றுக்கங்க அடுத்த படத்துக்கு சண்டு மாஸ்டர் எல்லாம் போடுங்க யாரையாவது ஒரு மாஸ்டர் போடுங்க அப்படின்னேன் சில கலைகள் வந்து இந்த மாதிரி சண்டை ரோப்பு கட்டணும் ரோப்பு அறுந்துடும் அதுக்கெல்லாம் ஆள் வேணும் ஃபயர் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபயர் வந்து எப்படி அணைக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும் இல்லையா அது மாதிரி டான்ஸு இதுமாதிரி நிறையா விஷயங்களை அந்த அதுக்காக தான் நம்ம அதெல்லாம் சேஃபாக பண்ணுறது ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் வெற்றியை ஈஸியாக தாண்டலாம் அதுக்காக நான் சொல்கிறேன் இப்போ இது வந்து பெருமை உங்களுக்கு பத்து அவார்டு உலக லெவலில் பத்து அவார்டு வாங்கியிருக்கீங்க உண்மையிலே பாராட்டுறோம் நாங்கள் சத்தியமாக நான் பாராட்டுறேன் எல்லாத்துக்கும் மேலே அந்த தைரியம் உங்களுக்கு பாரு ரெண்டு வருஷமாக நீங்கள் போராடினீங்க எனக்கு தெரியும் ஏன்னா நான் உங்கள்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கேன் கேமரா வந்து நீங்கள் வேறு ஆள் போட்டு அது ஒரு கரெக்டாக நீங்கள் சொன்னதை பண்ணலைங்கிறக்க அந்த ஒர்க்கே நீங்கள் பண்ணீங்க கேமரா ஒர்க்காக லைட்டெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்காக படிச்சீங்க நான் அது வந்து கற்றுக்குறேன் அதை கற்றுட்டு தான் நான் ஒர்க் பண்ணணும் படித்து அதுக்கப்புறம் ஷூட்டிங் பேக்கப் பண்ணி அதுக்கப்புறம் ஆன் பண்ணி பண்ணிங்க அதுக்கப்புறம் திருப்பி ஷூட்டிங் பண்ணிங்க இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஆனால் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது பிரமாதமாக எடிட் பண்ணிவிங்க அதுவும் நீங்கள் தான் இல்லையா எடிட்டர் நீங்கள் தான் பிரமாதமாக எடிட் பண்ணியிருக்கீங்க மியூசிக் சவுண்டு எல்லாம் நல்லாயிருக்கு எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க காமெடியாக நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லா விஷயமும் நல்லா இருக்குது பேய் கொட்டு சார் சொன்ன மாதிரி ஏன்னா சார் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு இயக்குனர் ஒரு பெரிய அரசியல் கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார் அவர் மனசில் பட்டதை எப்போவும் சொல்லுவார் கவர்னர் ஆவணங்க சீக்கிரம் அவருக்கு சார் எது சார் கவர்னர் தானே சார் கவர்னர் தான் ஃபஸ்ட்டு இல்லை நான் நினைக்கிறேன் பேரே சார் கவர்னர் ஆகணும்னு இல்லை ஆயிடுவார் சொல்ல முடியாது அதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை சார் இறைவன் யாருக்கிட்ட இருக்காங்கன்னு சொல்ல முடியாது கைத்தட்டலாமா நம்ம சினிமாவில் தான் ஒரு கவர்னராகனா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா இல்லை எனக்கு ஆசை சார் அவர் கவர்னர் கவர்னர் ஆகணும் ஆசை ஏன்னா ஏன்னா அந்த மாதிரி அவர் பேச்சு அவரோட அறிவு அவரோட திறமைகள் அவரோட பரந்த மனப்பான்மை படம்லாம் நடிக்க கூப்பிட்டேன் ஒரு பைசா கூட வாங்கலை பெட்ரோல் காசு கூட வாங்க மாட்டேன்ட்டார் என் படத்தில் நடித்தார் எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணார் அந்த மனசு யாருக்கும் வராது நிச்சயமாக உங்கள் மனசுக்கு நீங்கள் இன்னும் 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 மேலே போய்கிட்டே இருப்பீங்க சார் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அது என்னென்னு தெரியல நீங்கள் ஏன் இப்போ படம் பண்ணுறீங்களா சார் இப்போ ஆரம்பிக்கும் சார் சீக்கிரம் ஆரம்பிக்கும் சார் பேரரசுனா என்றைக்குமே பேர் அரசனாக தான் சார் இருக்கும் ராஜராஜ சோழன் எப்படியோ அந்த மாதிரி பேரரசு எங்கள் பேரரசு நீ சொல்லும்போது உங்கள் கொடி பறந்துக்கிட்டே இருக்கும் உலகத்திலே கடல் வழியாக போய் போரிட்ட முதல் உலகத்திலே தமிழ் அந்த பேரரசு ராஜராஜ சோழன் அந்த மாதிரி நீங்களும் வந்து நிறைய ஹீரோக்கள் வந்து இன்னைக்கு இல்லை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு தட்டி எழுப்பி இமயமலை மாதிரி நிற்க வச்சு ஜெயிக்க வச்ச நீங்கள் பேரரசு அது பெரிய விஷயம் இல்லை சார் உண்மையில் வணக்கம் சார் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவங்கள வாழ்த்திருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சி கூல் சுரேஷு இப்போ வந்து கட்சி வேற ஆரம்பிச்சிட்டாரு ஜனாதிபதியா ஓகே ஜனாதிபதி கட்சி ஆரம்பிக்கக்கூடாது அது தெரியாமல் வெங்கட் அது வந்து கட்சியில் இருந்துங்க பரவாயில்ல குலு சுரேஷ் வந்து ஹீரோவை நடிக்கிறேன் உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது குலு சுரேஷ் ஹீரோவை நடிக்கிறேன் உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது நானும் ஒரு படம் ஹீரோவை நடிக்கிறேன் ஆமாம் நான் வந்து ஜாகுவார் என்னோடய என்னோடய வாழ்க்கை வரலாறு வந்து நான் படமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஆக்ஷன் படம் தான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் அவ்வளோதான் அது பண்ணிக்கிட்டு இருக்கேன் லாவணியா மேடம் வந்து நான் கேட்டேன் ஹீரோ இல்லையா மேடம் அப்படின்னு கேட்டேன் இல்லை இல்லை ஹீரோ இல்லை நானே தான் ஹீரோவும் அப்படின்ட்டாங்க இல்லை என்னன்னா அவங்க தன்னம்பிக்கை பாருங்கள் ஒரு பானுமதி மேடம் வந்து நான் ஒரு படம் பண்ணேன் அவங்க படம் அப்போ அவங்கள பற்றி தன்னம்பிக்கை நான் பார்த்தேன் வந்து அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் அவங்களாம் நம்ம பார்ப்பமான்னு தெரியாது என்னை போடணோன்னு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு நான் அவ்வளோ தான் சம்பளம் தருவேன் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க சம்பளமே வேண்டாம் மேடம் அவங்க படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பானுமதிங்க கூட ஒர்க் பண்ணுறதை கொடுத்து வச்சுக்கணும் இல்லை சார் பானுமதியெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் அவங்கக்கிட்டலாம் போய் டிகிரி பேசுகிறதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஏன்னா நம்பியார் சாமிக்கு டூ போடுறேன்னு அவ்வளோ ஆசைப்படுவேன் எல்லாம் காசெல்லாம் விட நம்பியார் சாமிக்கு ஒரு ட்ரூப் எவ்வளோ பெரிய அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கோ நம்பியார் சாமி ட்ரூப் போடுற மாதிரி அந்த மாதிரி சில பேர்ட்டை ஒர்க் பண்ணும்போது இவங்களுக்கு ஒர்க் பண்ண போல் இருக்கும் அந்த மாதிரி மாபெரும் மனிதர்கள் பேரரசர் அந்த மாதிரி அவர் வந்து வாழ்த்திருக்காரு இந்த படம் பே கூட்டு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும் இன்றைக்கி வந்து டேட்டே அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க படம் இல்லையா ரிலீஸே டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க அந்த தன்னம்பிக்கை அந்த லாவணியா எஸ் லாவணியா மேடம் அவங்க வந்து இது மட்டும் இல்லை இது இல்லாமல் வந்து நிறைய பிரபஞ்சத்தை பற்றி அவங்க டிவியில் வாரம் வாரம் பேசுவாங்க ரொம்ப அற்புதமாக பேசியிருப்பாங்க பிரபஞ்சம் மட்டும்தானே பேசுகிறீங்க வேறு என்ன பேசிடுறீங்களா ஓ பண்ணுறீங்க ஆமாம் ஆ என்னங்க அதான் நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் அவங்க பார்த்தா எதோ சாதாரணமாக அப்படி எனக்கு தோ நமக்கு யாருன்னா தோணுச்சுன்னா அது இல்லை அவங்க வந்து இப்போ ரைட்ஸு ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சாங்க நம்மளை மாதிரி அவங்களும் பத்து மாதம் தான் பிறந்தாங்க ஆனால் அவர் கண்டுபிடிச்சாங்க ஆனால் ரைட் சைட் ஒரு கண்டுபிடிக்கிறது நம்ம இந்தியாவில் தான் கண்டுபிடிச்சாங்க வெள்ளைக்காரன் வந்து உட்காந்துட்டு அவன் வந்து அவங்க பேரை பொண்ணு போட்டுட்டானே ஒரு தகவல் சொல்லுது ஏன்னா நம்ம தமிழன் வந்து ஏழு லோகம் கீழே மேலே ஏழு லோகம் இருக்கனே கண்டுபிடிச்ச தமிழன் தான் வேறு எவனுக்கு தெரியாது இன்றைக்கி வரைக்கும் மூளையில் என்ன எத்தனை நரம்பு இருக்குது என்னென்ன உடம்புல இருக்குது என்ன சுவாசம் எப்படி நடக்குது எப்படி நம்ம உயிர் எந்த இடத்துல இருக்கணும் யார் எந்த விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கணும்னா நம்ம விஞ்ஞானத்தில் மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்க மின்ஞானம் மட்டும் தான் இப்போ மூணு நாளில் சாகனோம்னா அது என்ன ஒன்றரை மணி நேரத்தில் சாவுணுன்னா என்ன அது நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது டெய்லி செக் பண்ணிட்டோன்னா இந்த டைமில் நம்ம செத்து போயிடுறோம்னு தெரியும் எல்லாருக்கும் அது விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கலாம் விஞ்ஞானம் தான் கண்டுபிடிச்சான் அந்த மாதிரி மிகப்பெரிய விஞ்ஞானம் படைச்சது நம்ம தமிழ்நாடு அது மாதிரி அதில் வந்து கண்டுபிடிச்ச அந்த ரைட் சகோதரருக்கு மாதிரி எல்லா விஷயங்களும் புதுசு புதுசாக செஞ்சுருக்காங்க உண்மையிலே உங்கள் கண்டுபிடிப்புக்கு உங்கள் கண்டுபிடிப்பு உங்கள் உழைப்பு உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு எனக்கு சில விஷயங்கள் தெரியும் அதை நான் நேரில் பார்த்துருக்கேன் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளோ ஹெல்ப் பண்ணுறதுலாம் நான் கூட நின்றுருக்கேன் இப்பவும் உங்கள் கூட எந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் நினைப்போம் வேற சாராக இருக்கட்டும் எல்லோரும் நாங்கள் கூட இருப்போம் ஏன்னா ஒரு பெண் அப்படின்னு நம்ம நான் சொல்ல விரும்பலை பெண்ணுங்கிறவங்க பூமாதேவி இந்த பூமாதேவி இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே கிடையாது அந்த மாதிரி ஒரு பெரிய அற்புதமான ஒரு பெண் நீங்கள் லாவணியா மேடம் உங்கள் எஸ் லாவணியா மேடம் அது கூட பாருங்கள் எஸ் லாவணியா மேடம் அந்த மேடம் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் இதை வந்து ஒரு நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகிறோம் ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க பத்திரிக்கை நீ சொன்னது படத்தில் பண்ண தான் சொன்னால் நேரில் அவங்க பண்ணல அது நம்ம தம்பி பண்ணுறாப்புலையா அது இல்லை பத்திரிகை இல்லை சொன்னதில்ல பேர் விசாரி பத்திரிக்கை நீ ஏன்னா நினச்சி இல்லை பத்திரிகை வேற ஆள் தான் பண்ணுறாங்க அது படத்தில் அந்த பத்திரிகை நீ போட்டிருக்காங்க நீ சொன்னோம் நிச்சயமாக அவங்களோட வெற்றி ரொம்ப சீக்கிரமாக வரணும் எல்லா விஷயத்துலையும் எல்லா லாங்குவேஜ்லேயும் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் ஒரு லாங்குவேஜ் மட்டும் விட்டுறாதீங்க தமிழ் ஏன்னா அந்த படம் வந்து எல்லா லாங்குவேஜும் போகிற படம் எல்லா லாங்குவேஜில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் போட்ட காசை விட மேலே எடுத்து திருப்பி நான் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படம் நீங்கள் ஹீரோயினே பண்ணுங்கள் நான் ஃபைட்டு சும்மா பண்ணித்தரேன் காசே வேண்டாம் ஏன்னா ஒரு அதுக்கும் நீங்கள் டெக்னீஷியனாக நீங்களே பண்ணுறோம் பண்ணீங்கன்னா ஃபைட் நல்லா வருது நாங்கள் வேறு மாதிரி எடுப்போம் நீங்கள் வேறு மாதிரி எடுப்பீங்க இல்லையா அதான் சொன்னேன் நீங்கள் அதான் சொன்னேன் ஃபைட்டை பார்த்தேன்னு சொன்னேன் மேடம் கொஞ்சம் கற்றுங்க ஃபைட்டு அப்படின்னா இல்லை இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னாங்க ஓகே இன்னும் கொஞ்சம் கற்றுங்க ஃபைட்டு அப்படின்னா ஏன்னா சினிமா வந்து எல்லாரும் நம்ம ஹீரோன்னா யார் ஒரு நூறு பேர் அடிக்கணும் அதான் ஹீரோ முறையில் நூறு பேர் அடிக்க முடியாது தெரியாது ரெண்டு பேர் அடிக்கலாம் அதிகபட்சம் அஞ்சு பேர் அடிக்கலாம் இல்லை நம்மளும் ஆயுதம் வச்சால் பத்து பேர் ஓட விடலாம் அவ்வளோதான் அதனால் ஹீரோ வந்து ஒன்றும் கத்தி இல்லாமல் புல்லட் ஏகே பாட்டிசோவனெலாம் வச்சுருப்பான் அதெல்லாம் வந்து பீரங்கெல்லாம் வச்சுருப்பான் அவெலாம் தூக்கி போட்டு பீரங்கெல்லாம் அடித்து விட முடியும் ஹீரோ அது சினிமா அது வந்து என்ன பில்டப் பண்ணணுமோ அதைத்தான் ரசிக்கிறாங்க யதார்த்தம்லாம் இப்போ ரசிக்கிறது இல்லை என்ன முடியாதோ அதெல்லாம் ரசிப்பாங்க அதனால் படத்தில் நம்ம என்னென்ன முடியாதோ அதெல்லாம் எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் இந்த படம் எல்லா மிக முக்கியமான நடிகர்களாக வச்சு வச்சிருக்கீங்க அந்த பாப்பா சொல்ல சொல்கிறாங்க நாயும் பேயும் நல்ல டைலாக் இருக்குல்ல டைட்டில் வைக்கலாம் நாயும் பேயும் முன்னணி கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க மேடம் மேடம் தான் நடிச்சிருக்காங்க முன்னணி அப்படியா ஆனால் எங்களுக்கு அப்படி கேட்கல நல்ல முன்னணியில் பண்ணாங்கன்னு மாதிரி செஞ்சு இருந்தாலும் எல்லாத்துலேயும் மேடம் தான் எங்கள் மேடம் தான் நடிச்சிருக்காங்க இந்த படம் பெய்கூட்டு மிகப்பெரிய வெற்றி அடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லி எல்லா பத்திரிகையாளரும் உங்கள் ஆதரவை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்கள் கைத்தட்டலோட மக்களோட கைத்தட்டலோட நான் கேட்டுக்கிறேன் அவங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு எப்பவும் நான் சொல்கிற மாதிரி அம்மாவை மதிங்க அப்பாவை மதிங்க உலகத்திலே இந்தியனா பிறந்தால் தான் உலகத்திலே மிகப்பெரிய புண்ணியம் அதில் தமிழ்நாட்டில் தமிழனாக பிறக்கிற கொடுத்து வச்சுருக்கணும் ஏன்னா சித்தர்கள்லாம் எவ்வளோ இது விஷயங்கள் கண்டுபிடிச்சி அவங்க எழுத்து மூலியமாகவும் மறைமுகமாகவும் நிறையா பேருக்கு சொல்லியிருக்காங்க அந்த தமிழில் நம்ம இருக்கிறது நம்ம பெருமைப்படும் தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழன் வென்றே தீர்வான் நன்றி ஜெயஹந்த் இல்லை எனக்கு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க என்ன சார் தமிழ்னு இப்படி கத்துறீங்க அப்படின்னாங்க ஏன் என் உயிர் போனாலும் என் தமிழுக்காக தான் உயிர் போனேன்னு சொன்னேன் பார்த்தா அவர் தெலுங்காராக இருந்திருக்கார் நான் அப்போ தான் சொன்னேன் டெய் போடா என் நாட்டில் என்ன கத்தக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் சரி யாரும் சங்கடப்படன்னு சொல்ல ஓகே அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழன் வென்றே திருவான் நன்றி சைகிற